உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயக பெருமான் பெண் வடிவத்தில் சுசீந்திரத்தில் உள்ள தானுமாலையா பெருமாள் கோயில் காட்சி தருகிறார். இவருக்கு புடவைதான் அணிவிக்கப்படுகிறது. கணேசாயினி என்ற திருநாமத்துடன் அவர் அருள் புரிகின்றார். அன்பர்கள் இவரை நினைத்து தியானம் செய்து தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இன்பமும் தானாக வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பை இப்பொழுது நாம் காணலாம். இன்றைய நாள் 12/2/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 30வது நாள். இன்றைய விசேஷம் பௌர்ணமி, விஷ்ணுபதி புண்ணிய காலம். சென்னை கபாலீஸ்வரர், சிங்காரவேலர், காஞ்சிபுரம் பெருந்தேவி தலங்களில் தெப்பம், நெல்லை நெல்லையப்பர் நடன காட்சி, பௌர்ணமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 1:40 2:40 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி பௌர்ணமி இரவு 8:12 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் இரவு 8:24 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி மற்றும் மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு லக்னத்துக்கு 12வது இடம் பாதிப்பிலிருந்து விடுபட. நாம் எல்லா வளமும் பெற்று வாழ்ந்தாலும் இறைவன் நமது ஜாதகத்தில் 12வது இடத்திலே சில ரகசியங்களை வைத்துள்ளார். ஒருவர் ஜாதகத்திலே 12வது இடத்திலே ராகு கேதுகள் இடம் பெற்றார். அவருக்கு அதுவே கடைசி பிறவி என்பதை அறியலாம். அவர் இறுதியிலே நல்ல வாழ்க்கை வாழ்ந்து மோட்ச பிராப்தியை அடைவார். எனினும் லக்கணத்துக்கு 12வது இடத்திலே வேறு சில கிரகங்கள் நம் பிறப்பின் போது அமர வைத்து விடுவார். விரயஸ்தானமான 12வது வீட்டிலே அப்படிப்பட்ட கிரகங்கள் அமர்ந்து விட்டால் கெடுதலான பலன்களை தரும். ஒருவரது ஜாதகத்திலே லக்னத்துக்கு 12ஆம் வீட்டுக்கு உரிய கிரகம் 6இல் வந்தார். அத்தகைய ஜாதகர் தனது பருவ காலத்தில் ஒழுக்கக்கேடான பாதைகளை பின்பற்றுவார். தகாத வழிகளிலே செல்வத்தை செலவிட்டு பிற்காலத்திலே வறுமையில் வாடுவார். லக்னத்துக்கு 12வது வீட்டின் அதிபதி லக்னத்திற்கு 7இல் வந்தார். அத்தகைய ஜாதகர் காம வேட்டைகளில் பொருள்களை இழப்பார். தங்களுக்கு தாசிகளுக்கு சொத்துக்களை எழுதி வைத்து விடுவார். இது தவிர லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் சூரியன் வந்தார். அந்த ஜாதகரின் தந்தையே பகைவராய் மாறிவிடுவார். தந்தை மகன் உறவு கெட்டு போகும். 12வது வீட்டிலே சந்திரன் இருந்தால் சோம்பேறியாக இருப்பார். செவ்வாய் அமர்ந்திருந்தால் அந்த தசை வரும்போது சிறைவாசம் செல்வார். 12வது புதன் இருக்க பிறந்தவர் ஜோதிடம், மாந்திரீகம், பில்லி, சூன்யம் போன்றவற்றை அறிந்திருப்பார். இருப்பினும் வாழ்நாள் முழுவதும் பண கஷ்டத்தை அடைவார். குரு இருந்தால் நன்மையை அடைவார். 12வது வீட்டிலே சுக்கிரன் இருக்க பிறந்தவர் தகாத ஒழுக்கம் கலந்த வாழ்க்கை வாழ்வார். இந்த விவரம் அனைத்து ஆண் ஜாதகத்திற்கும் தானே தவிர பெண் ஜாதகங்களுக்கு இல்லை. இந்த அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் எவ்வளவுதான் பொருள் ஈட்டினால் வறுமையே எஞ்சி நிற்கும். எனவே இத்தகைய ஜாதகர்கள் இந்த எளிய பரிகாரங்களை செய்வதன் வாயிலாக 12வது வீட்டிற்கான கிரகத்தாக்கம் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். நல் வாழ்க்கை வாழலாம். முதலாவது பரிகாரம், 12வது வீட்டிலே சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் அமைய பெற்றவர். 12ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 6, 7 அமைய பெற்றவர்கள். விரயங்கள் வராமல் பாதுகாப்பதற்கு கடவுள் ஆனந்த பைரவர் இறை வழிபாட்டிலே உன்னத நிலையை அடையலாம். ஆனந்த பைரவர் வழிபாடு சிறப்புடையதாகும். ஆனந்த பைரவர் கோயில் இல்லாத இடங்களில் உள்ளோர் பைரவரை வணங்கலாம். தொடர்ந்து 27 சனிக்கிழமைகள் பைரவருக்கு எந்த பைரவராக இருந்தார் அரளி பூமாலை சாற்றி வழிபாடு செய்து வர வேண்டும். முள்மேல் என்றால் எப்படி கால்கள் வலிக்குமோ அதுபோல விரயங்களால் வேதனை வரும். அந்த வேதனையை பைரவர் தனது கையில் உள்ள முள் மாதிரி மரத்திலான கதாய ஆயுதத்தால் விலக்கி வறுமையில்லாத வாழ்வை வாழச் செய்வார்.
நல்லொழுக்கத்தை மலர செய்வார். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்திற்கு சென்று பைரவரை வழிபட முடியாதவர் உயிருடன் உலா வரும் பைரவரின் வாகனமான நன்றியுள்ள நாட்டு நாய்க்கு பால் கொடுத்து வந்தார் விரயங்கள் தாக்காமல் வறுமையின்றி வாழலாம். சனிக்கிழமை தோறும் வாழ்நாள் முழுவதும் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட பயனுள்ள பதிவு யாருக்கு பொருந்துகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஜோதிடத்தையும் கற்றுக்கொள்கின்றோம். ஜோதிடத்தை கற்ற பிறகு பிறருக்கு வழிகாட்டவும் செய்கின்றோம். ஜாதகத்திலே மூன்றாவது பாவம் சகோதரஸ்தானம், காதுக்கு உரிய ஸ்தானம், திரு பயணங்களை குறிக்கின்ற ஸ்தானம் மற்றும் தைரிய வீரிய ஸ்தானம், மேலும் சிறு பயணங்களை குறிக்கின்ற ஒரு ஸ்தானமாகவும் இந்த மூன்றாவது ஸ்தானம் இருக்கிறது. மூன்றாவது பாவம். இதிலே செவ்வாய் மூன்றாவது பாவத்திலே இருந்தால் சகோதர தோஷம் உண்டாகும். மூன்று மறைவு இடம் அல்லவா, அங்கே செவ்வாய் மறைந்து விடுவதால் சகோதர வழியிலே இவர்களுக்கு ஆதாயம் கிடைக்காது. செவ்வாய் 11இல் இருக்க மூத்த சகோதரம் உண்டு. மூன்றாம் அதிபர் நான்காம் அதிபர் செவ்வாய் கூடி நான்கில் இருக்க உடன் பிறந்தவரிடம் சொத்து கிடைக்க பெறுவீர்கள். மூன்றாம் அதிபரோடு செவ்வாய் கூடி மூன்றிலே நிற்க சகோதரர்களால் லாபம் வரும். செவ்வாய் 6, 8, 12 இருக்க சகோதரர்களுக்கு தீங்கு ஏற்படும். செவ்வாய் சனி ராகு குரு கூடி 6இல் இருக்க உங்கள் சகோதரர்களால் நாசம் அடைவீர்கள். மூன்றாம் அதிபர் பலமுடன் நின்று குரு பார்வை பெற்றால் அதிர்ஷ்டமுள்ள சகோதரர்கள் அமைந்திருப்பார்கள். மூன்றாம் அதிபர் பாவிகளோடு கூடி ராகு 11இல் நிற்க சகோதர உறவு பாதிக்கப்பட்டு இருக்கும். மூன்றாம் அதிபர் 6, 8, 12 இருக்க பலமின்றி இருந்தாலும் சகோதர சகோதரிகளால் நன்மை அடைய முடியாது. சனி மூன்றாவது வீட்டிலே நின்று செவ்வாயால் பார்க்கப்பட்டால் உடன் பிறந்தவர்களுக்கு தோஷம் உண்டாகும். மூன்றாம் அதிபர் 6இலே இருக்க கெட்டு போனாலும் காதில் பிரச்சனை வரும். மூன்றாம் இடமும் அதன் அதிபரும் பலமாய் இருந்தால் சங்கீதம் நன்றாக வரும். மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்க சகோதரர்கள் இருக்க மாட்டார்கள், இருந்தாலும் தோஷம் உண்டாகும். மூன்றாம் அதிபர் பலமுடன் இருக்க தைரியமும் ஆண்மையுள்ள இந்த ஜாதகர் இருப்பார். லக்னத்திற்கு மூன்றாவது வீடு ஆண் ராசி அல்லது பெண் ராசியாக நின்றால் ஆண் ராசி என்றால் சகோதரர், பெண் ராசி என்றால் சகோதரி பிறப்பார். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சனி அஸ்தமனத்தால் 4 ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். பணம் கொட்டும், மகிழ்ச்சி பெருகும். சனி அஸ்தமன ராசி பலன். கும்ப ராசியிலே சஞ்சாரம் செய்து வருகின்ற சனி சூரிய பகவான் பிப்ரவரி 12 கும்ப ராசிக்குள் நுழைகின்றார். சனியும் சூரியனும் குறிப்பிட்ட டிகிரிக்குள் வரும் பொழுது சனி பகவான் அஸ்தங்கம் ஆகிறார். சனி அஸ்தங்கத்தால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகும் ராசிகள் குறித்து இந்த பதிவிலே விரிவாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி சனி பகவானின் சொந்த ராசி. இந்த ராசியிலே ராசியாதிபதியான சனி பகவான் தற்பொழுது வலுவாக அமர்ந்துள்ளார். சனி பகவானை பொறுத்தவரையில் நன்மையானாலும் தீமையானாலும் அதை சரி சமமாக கொடுக்கக்கூடியவர். சூரிய பகவான் பிப்ரவரி 12ஆம் தேதி கும்பராசியிலே நுழையப் போகிறார். சனி பகவான் மற்றும் சூரியன் பிப்ரவரி 23ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள் வருகின்றன. அப்பொழுது சனி பகவான் அஸ்தமனம் ஆகிறார். சனி அஸ்தமனத்தால் சில ராசிகளுக்கு செல்வம் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க கூடியதாய் அமையும். இதனால் சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறை. சனி அஸ்தமனத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷ ராசி, முதலிலே ரிஷபராசி. சனி பகவான் ரிஷபராசிக்கு கர்மஸ்தானமான அஸ்தமனத்தில் போகிறார். இதனால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய பணியில் சிறந்து விளங்குவார்கள். சமுதாயத்தில் உங்களுடைய மரியாதை மதிப்பு ஆகியவை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் உங்களை வந்து சேரும். லாபங்களும் நீங்கள் எதிர்பார்த்தது போலவே இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயத்தை பெறுவீர்கள். செய்யும் பணிகளில் உங்களுடைய லாபம் அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளும் குறையும். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர் எதிர்பார்த்த வகையிலே நல்ல நிறுவனத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே செய்து வைத்த முதலீடுகள் மூலம் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு சனி அஸ்தமனத்தால் மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். சொத்துக்கள், வீடு, நிலம், புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. அது தொடர்பான முயற்சியிலே நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தகராறுகள் நீங்கும். வீடு, மனை தொடர்பான ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் பெருகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். எடுத்த காரியங்கள் வெற்றிகரமாய் செய்து முடிப்பீர்கள். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு சனி அஸ்தமனத்தால் பல்வேறு விதமான அதிர்ஷ்டங்களை பெறப்போகின்றனர். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய வேலைகளில் சிறப்பாக செயல்பட்டு அதில் வெற்றி காண்பார்கள். வேலை செய்யும் இடத்திலே உங்களுக்கு உயர் பொறுப்புகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலமாக வேலையை மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் நல்ல நிறுவனத்தில் நல்ல வேலை அமை. சொத்து வாங்குதல், விற்பனை செய்தல் போன்ற விஷயங்களில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அடைவீர்கள். உங்களுடைய வேலைக்கான இலக்கை சரியான நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். சரியான திட்டமிடல் இருந்தால் எடுத்த காரியங்கள் சிறப்பான வெற்றியை பெறுவீர்கள். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு ஒரே ஸ்தானத்தில் சனி அஸ்தமனம் ஆவதால் அதிர்ஷ்டமான பலன்களை அனுபவிக்கும் யோகம் உண்டு. ஏழரை சனி அனுபவிக்கும் உங்களுக்கு விடுதலை அடையக்கூடிய வகையிலே சனி அஸ்தமன தோஷம் அமைப்பு இருக்கும். நீங்கள் எடுத்த காரியம் சரியான நேரத்தில் செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டாகும். எதையும் ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. கடின உழைப்புக்கு ஏற்ற பலனை அனுபவிப்பீர்கள். வெளிநாடு வெளியூர்களில் வேலை செய்பவர்களுக்கு நன்மை ஏற்படும். நிதி சார்ந்த நன்மைகளை பெறுவீர்கள். இப்படிப்பட்ட ஒரு கோச்சார பலனை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் 12 ராசிகளுக்குரிய பிப்ரவரி மாத பலாபலன்களும் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சேர்க்கப்படுகிறது. உங்களுடைய ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து அல்லது கேட்டு அறிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் உங்களுக்கு நன்மை அளிக்கும் விதத்திலே, பயனளிக்கும் விதத்திலே 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். அதிக அலைச்சல் மிக்க நாள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எனினும் சில வேலைகள் இழுத்து கொண்டே போகும். வியாபாரத்தில் பற்று வரவு சுமார்தான். உத்தியோகத்தில் சில உண்மையான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. பொறுமையுடன் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிக அலைச்சல் மிக்க நாள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எனினும் சில வேலைகள் இழுத்து கொண்டே போகும். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் சில உண்மையான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செய்கின்ற தொழிலிலே வேலைகளிலே பொறுமை மிகவும் முக்கியம். திட்டமிட்டு செயல்பட்டால் நஷ்டங்கள் அதிகமாக வராது, கஷ்டங்கள் வராது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலும் முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள்.
வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயர்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியில் உழைப்பால் உயர்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வர ஓரளவு கணிசமாய் உயரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயர்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சில விஷயங்களில் அலைச்சல் இருக்கும் தான். எனினும் இறுதியில் உங்கள் முயற்சி திருவினை ஆக்கும். மொத்தத்தில் அயராத முயற்சியால் புதுமை படைக்கின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சில விஷயங்கள் அலைச்சல் இருக்கும் தான். எனினும் இறுதியில் உங்கள் முயற்சி திருவினை ஆக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் அயராத முயற்சியால் புதுமை படைக்கின்ற நாளாக இது இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்ற நாளாக இது இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவு அதிகரிக்கும் தான். எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும்.
சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து ஓரளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கு உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவு அதிகரிக்கும் தான். எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து ஓரளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில கஷ்டங்கள் உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் முக்கியமாக 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக மாற வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் முக்கியமான 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவையாய் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனைகள் வந்தாலும் இறுதியில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். காரியங்கள் ஆதாயம் தருவதாய் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனைகள் வந்தாலும் இறுதியில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் ஆதாயம் தருவதாய் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலும் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். மனைவி வழி ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுகின்றன. dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக மாலை 7:30 வரை தொடர்வதால் எதிலும் அவர்கள் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது.
குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சித்தர்கள் வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, மேலும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த உதவி செய்யும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று மாலை 7:30 மணிக்கு மேல் சந்திராஷ்ட தினமாக தொடங்குவதால் நீங்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இன்றைய தினம் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் சம்பந்தமான செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை அதிகமாக தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கலாம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை அதிகமாக தேவைப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.